Hi friends, welcome to J S Samayal. நம்ம சேனலில் இன்றைக்கி சப்பாத்தி, இட்லி, தோசை, சாதத்துக்கு சாப்பிட்ற மாதிரி கோவக்காய் கிரேவி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இந்த கோவக்காய் கிரேவி பண்ணுறதுக்கு நான் இன்றைக்கி வந்து அரை கிலோ வந்து கோவக்காய் நல்லா தண்ணியில் அலசிட்டு இந்த மாதிரி நீள நீளமாக நல்லா மெல்லிசாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். கோவக்காய் வந்து கூடுமான வரைக்கும் நீங்கள் காயாக பார்த்து வாங்கிக்கோங்க, அப்போ தான் உங்களுக்கு சீக்கிரமாக வதங்கி வரும். இது அப்படியே இருக்கட்டும். இப்போ அடுப்பில் ஒரு கடாய் வச்சுட்டு மூணு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் நம்ம கட் பண்ணி வச்சுருந்த கோவக்காவை எண்ணெயில் சேர்த்துட்டு இந்த காய்க்கு தேவையான அளவுக்கு உப்பும் சேர்த்துட்டு அடுப்பை வந்து ஃபுல்லாக வச்சு இந்த காய் வந்து எண்ணெயில் நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. நல்லா வதங்கணும். அது வரைக்கும் நல்லா கொஞ்சம் ஃபுல்லாகவே வச்சுக்கோங்க, அப்போ தான் சீக்கிரமாக வதங்கும். அப்பப்போ கலந்து விட்டுக்கோங்க. கலந்து கலந்து விடும்போது சீக்கிரமாக வதங்கிடும். இப்போ பாருங்கள், நல்லா வதங்கிடுச்சு. இந்த அளவுக்கு நல்லா வதங்கினதும் இது ஒரு தட்டில் மாற்றி எடுத்துக்கலாம். இப்போ அதே கடாயில் திரும்பவும் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் அரை டீஸ்பூன் சீரகம், அரை டீஸ்பூன் சோம்பு சேர்த்து நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் இதில் ரெண்டு பச்சை மிளகாய் இந்த மாதிரி பொடியாக கட் பண்ணிட்டு சேர்த்துக்கோங்க. அது கூடவே ஒரு கொத்து கறிவேப்பிலை, மீடியம் சைஸில் ரெண்டு வெங்காயம் நல்லா பொடியாக கட் பண்ணிட்டு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு வெங்காயம் நல்லா வதங்கட்டும். அடுப்பை சிம்மில் வச்சு வதக்கி விட்டுக்கோங்க. வெங்காயம் இந்த அளவுக்கு நல்லா வதங்கினதுக்கப்புறமா இதில் ஒரு டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துட்டு இஞ்சி பூண்டோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் ஒரு ரெண்டு முறை நல்லா கலந்து விட்டுக்கலாம். கலந்துட்டு இது கூட ரெண்டு தக்காளி நல்லா பொடியாக கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. தக்காளி அதிகமாக சேர்க்க வேணாம், ரெண்டு சேர்த்தா போதும். கோவக்காய் லைட்டாக புளிப்பு தன்மை இருக்கும், அதனால் ரெண்டு தக்காளி போதும். தக்காளி வந்து நல்லா வதங்கட்டும். தக்காளி நல்லா இந்த அளவுக்கு நல்லா வதங்கணும். வதங்கினதுக்கப்புறமா இதில் மசாலா சேர்த்துக்கலாம். மசாலா வந்து ஒரு டீஸ்பூன் மிளகாத்தூள், ஒரு டீஸ்பூன் வந்து காஷ்மீரி மிளகாத்தூள், கால் டீஸ்பூன் மஞ்சத்தூள், கொஞ்சமாக கஸ்தூரி மேத்தி எல்லாத்தையும் சேர்த்துட்டு இந்த மிளகாத்தூளோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா கலந்து விட்டுக்கோங்க. நல்லா கலந்துட்டு இது கூட ரெண்டு டேபிள் ஸ்பூன் வந்து கடலை மாவு சேர்த்துக்கோங்க. கடலை மாவு சேர்க்கும்போது நல்லா வாசனையாக இருக்கும், கிரேவி வந்து நல்லா திக்காகவும் இருக்கும். இது வந்து நல்லா பச்சை வாசனை போகிற வரைக்கும் சிம்லேயே வச்சு ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இந்த தக்காளியோட இந்த கடலை மாவு மசாலா எல்லாம் நல்லா வதங்கட்டும். நல்லா வதங்கினதுக்கப்புறமா இதில் ஒரு அரை டம்ளர் தண்ணி ஊற்றி அந்த மசாலா வந்து லைட்டாக கொதிக்கட்டும். நம்ம ஊற்றின மொத்த தண்ணியும் நல்லா ட்ரை ஆகுற வரைக்கும் இந்த மசாலா நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இப்போ வந்து அந்த கடலை மாவோட பச்சை வாசனை இருக்காது.
இந்த அளவுக்கு நல்லா வதங்கினதுக்கப்புறமா இதில் ஒரு ஒன்றரை டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. தண்ணி சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. கலந்துட்டு இது வந்து லைட்டாக கொதிக்கட்டும். அப்படியே மூடி வச்சிடலாம். ஒரு ரெண்டு நிமிஷம் இருக்கட்டும். இப்போ வந்து ரெண்டு நிமிஷம் ஆயிடுச்சு. கிரேவி நல்லா கொதிச்சதுக்கப்புறமா இதில் நம்ம ஏற்கனவே வறுத்து வச்சுருந்த கோவக்காய் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. கலந்து விட்டுட்டு உங்களுக்கு கிரேவி நல்லா திக்காக இருந்துச்சுன்னா இன்னும் கூட கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கோங்க, ஒரு அரை டம்ளர் அளவுக்கு. இல்லை அதே கரெக்டாக இருக்குது அப்படின்னா நல்லா கலந்துட்டு இதை வந்து சிம்மில் வச்சு ஒரு பத்து நிமிஷம் கோவக்காய் நல்லா வேகிற வரைக்கும் அப்படியே மூடி வச்சுருங்க. சிம்லேயே இருக்கட்டும். இப்போ வந்து பத்து நிமிஷம் ஆயிடுச்சு. கிரேவி நல்லா கொதித்து எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கு. இந்த அளவுக்கு நல்லா திக்காக இருக்கணும். கோவக்காவும் நல்லா சாஃப்டாக வெந்திருக்கு. அவ்வளோதான். நல்லா கலந்து விட்டுட்டு கடைசியாக இதுக்கு மேலே கொஞ்சமாக ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு மிளகுத்தூள் சேர்த்துக்கோங்க. டேஸ்ட் இன்னும் நல்லாயிருக்கும். மிளகுத்தூள் சேர்த்துட்டு அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு முறை நல்லா கலந்து விட்டுடுங்க. கலந்துட்டு கொத்தமல்லி இருந்தால் சேர்த்துக்கோங்க. என்கிட்ட இல்லை, அதனால் நான் சேர்க்கலை. கொத்தமல்லி இருந்தால் சேர்த்துட்டு சர்வ் பண்ணிக்கோங்க. அவ்வளோதான். நல்லா திக்காக சூப்பரான கோவக்காய் கிரேவி ரெடி ஆகிடுச்சு. இது சப்பாத்தி, ரைஸு, இட்லி, தோசை எல்லாத்துக்கும் சூப்பராக இருக்கும். மிஸ் பண்ணாமல் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.